ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கள் வீட்டு ஸ்டைல் சிக்கன் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். எண்ணெயில் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கல்பாசி, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பச்சை மிளகா, வெங்காயம் எல்லாம் போட்டு நல்லா முருகை வறுத்துக்கணும். அப்புறம் இங்கே தக்காளி பேஸ்ட் வந்து அரைச்சி வச்சுருக்கிறோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே வந்து கோழிக்கறியில் நம்ம வீட்டில் செஞ்ச மசாலா, வெங்காயம், தக்காளி, உப்பு எல்லாம் போட்டு வச்சுருக்கிறோம். இங்கே பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதே ஜாரில் அரைச்சி வச்சுக்கோங்க. இதை வந்து இப்போது எல்லாமே நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஊற்றிக்கிட்டு அதையும் நல்லா கிளறி விட்டுடலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே லைட்டாக தண்ணி தெளித்து அந்த மசாலா கூட அந்த கறி நல்லா பைண்ட் ஆகிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். அங்கே அது எல்லாமே வெந்து வர வரைக்கும் இது நல்லா ஊறிட்டுருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த எண்ணெயிலேயே ரம்பையில் இருந்தால் ரம்பையில் ஆப்ஷனல் தான் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த தக்காளி அரைச்சதும், அதுக்கப்புறம் தயிர், கொஞ்சம் நம்மளுடைய கொத்தமல்லி இலையும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம பரட்டி வச்சுருக்கிற கறியும் ஆட் பண்ணிக்கலாம். கறி ஆட் பண்ணதுக்கப்புறம் நமக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நமக்கு முருங்கைக்காய் வேணும். ஸோ அதனால் முருங்கைக்காவும் ஆட் பண்ணிவிட்டு அதை நல்லா கிளறி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம விசில் போட்டுக்கலாம். விசில் பார்த்திங்கன்னா 1 இல்லை 2 விசில்லேயே கரெக்டாக வெந்து வந்துடும். அதுக்கு மேலே போட வேண்டாம். நம்மளுடைய சூப்பரான சிக்கன் குழம்பு சூப்பராக தயாராகிடுச்சு.